என்ன பாட்டு சமீபத்தில் பாடினாங்க நீங்கள் பாடத்தில் அப்படின்னு ஸ்ரீனிவாசை கேட்டேன் ஒரு பாட்டு சுவைதாங்கியில் பாடிருக்கேன் அப்படின்னு மயக்கமா கலக்கமான்னு ஒரு பாட்டு பாடிகோன் சார் அந்த பாட்டை கேட்ட உடனே மதுரை போகிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன் அவ்வளோ அற்புதமான பாட்டு நான் பிற்காலத்தில் கண்ணாசன் என்று சொன்னேன் நான் வந்து உமக்கு எதிரியாக வந்திருக்கிறேன்னு நினச்சா அதுக்கு உம்ம பாட்டு தான் காரணம் இந்த மயக்கமாக கலகமா பாட்டை பிவி சீனிவாச பாடலைன்னா நான் மதுரைக்கே போயிருப்பேன் அந்த பாட்டு ஒன்றை புருஷம் நீங்கள் கேட்டிருப்பீங்க மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் என்ன பண்ணி பாருங்க ஒரு ஒரு நம்ம மாதிரி வாழ்க்கையில ஒன்றும் வெற்றி அடையாம எதிலையும் சக்சஸ் ஆகாம மனம் ரொம்ப தொய்ந்து நைந்து போய் இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னு வச்சுக்கோங்க நீங்க கேக்குறீங்க அவனை மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடக்கமா ஆமா ஏன்றீங்க வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் இந்த செயின் ஆஃப் தாட் ஒரு பாட்டு எதுனா எப்படி எழுதுனாங்கிறதுக்கு உதாரணமாக எடுத்துக்கணும் கண்ணாசப்பட்டேன் மயக்கமாக கலக்கமாக கொஸ்டின்ஸ் மயக்கமாக கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நீ நீமாங்கிறீங்க வாழ்க்கையில் நடக்கமான உடனே வாழ்க்கை என்றால் ஆயிரம் வாசல் தோறும் வேதனை வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் வாசல் தோறும் வேதனை இருக்கும் அப்புறம் எப்படியா வாழறது வாசல் தோறும் வேதனை இருந்தா வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை நீ எப்படி வாடுறதுன்னு வாடி நின்னதுனால அது உன்னை விட்டுட்டு போகிறதில்லை துன்பம் எது வென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை எப்படி பண்ண சர்வை பண்றது எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் நொந்து கிடக்கிறேன் எதையும் தாங்க இதயத்தை என் இதயம் எப்படியா எதையும் தாங்குங்களா ஏழை மனதை மாளிகையாக்கு அதுல என்ன காசு வேணும் உன்னுடைய மனசை பணக்காரன் ஆக்கிறதுக்கு என்ன தயவு தேவையில்லை ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு ஏழை மனதை மாளிகையாக்கு நீ சொல்ற ஆக்கி சாப்பாட்டுக்கு என்ன பண்றது நாளைக்கு நாளை பொழுதை இறைவனை கழித்து நீ ஏண்டாத உங்க நாளை பொழுதை இறைவனு கழித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு ஆளை பொழுதே இறைவனை கழிச்சு எப்போ பொழுது விடியறது எங்க நிம்மதி தேடுறது அப்படின்னா விட மோசமா எவ்வளவு பேர் இருக்கான் உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து கீழே உள்ளவர் கோடி நினைத்து நிம்மதி நாடு ஒரு அற்புதமான பாட்டு இல்லை உங்க ஒரு பைபிள் ஒரு பகவத்கீதை ஒரு குரான் எல்லாத்தினுடைய இந்த பாட்டில் இருக்கு